நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. தினமும் வீட்டில் கொண்டாந்து கீரை விற்கிற அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினம் காலையில் கூடையில் கீரைக்கட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய் மாத்திரம் கொண்டு வந்துடும். கீரைக்கட்டு இருபத்தஞ்சி ரூபான்னும், முருங்கைக்காய் கட்டு இருபத்தஞ்சி ரூபான்னும், மூணு வாழைக்காய் இருபத்தஞ்சி ரூபான்னும் கொடுக்கும். ஆனால் அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு பழைய லேசாக கிழிஞ்ச சேலை கட்டியிருக்கும், அள்ளி முடிஞ்ச தலையோடு இருக்கும், என்னையே பார்க்காத முகம்னு முடின்னு பார்க்கவே கஷ்டமாக இருக்கும் அந்த அம்மாவை பார்த்தா. கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு தனியாக வந்து கொடுத்துட்டு போச்சு. இது மாதிரி பத்திரிக்கையெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை. அதனால் வாங்கி வச்சதோட சரி, மறந்தே போயிடுச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா மறுபடியும் வந்தாங்க. அம்மா, நான் அஞ்சு நாளைக்கு வரமாட்டேம்மா, கல்யாண வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு போச்சு. நான் என் வீட்டுக்காரம்மா கிட்ட சொன்னேன், ஏதாவது பணத்தை கவரில் போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் வந்து போக முடியாது. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் என்னோட பாஸ் மகளுக்கு வந்து கல்யாணம் வேறையா இருக்குது, அங்கே வேறையா போகணும் அப்படின்னு சொல்லி என் மனைவி கிட்ட சொன்னேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் அவர் கண்டிப்பாக வரணும்னு வேறையா சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு என்னோடய சம்சாரம் சொன்னால், ஏங்க நீங்கள் மொதல் நாள் வந்து ரிசப்ஷன் தானே வந்து போவீங்க, கல்யாணத்துக்கு போக போகிறீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானே, பக்கத்து கிராமத்தில் தான் இந்த அம்மாவோட வீட்டு கல்யாணம், போய் தலையாவது காட்டிட்டு வரலாம்னு சொல்லி என் சம்சாரம் சொன்னிச்சு. அதுக்கு அவ சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட எங்ககிட்ட பத்து வருஷமாக கீரை கொடுக்குது, நல்ல பழக்கம்னு சொல்லி சொன்னான். மேலடுத்த உத்தர பேச்சை மீற முடியுமா? அதான் என் மனைவி தான். அதனால் மனைவி சொன்னது நான் ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல் ஆஃபீஸ் வேலையெல்லாம் செய்கிறவங்களோட ஒன்றா வேன் பிடிச்சி என் பாஸ் வீட்டு மொக கல்யாணத்துக்கு போனோம். அங்கே சரியான கூட்டம். பாஸு மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களையே கவனிக்கிறதுல ரொம்ப பிஸியாக இருந்தார். வரிசையில் நின்றுக்கிட்டே இருக்கும்போது குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கன்னு கும்பல் கும்பலாக வேறையா போயிட்டு இருந்ததால் லேட்டாகி ஒரு வழியாக பாஸுக்கிட்ட கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ யாரோ வர பாஸு எங்களை அம்போன்னு அந்த இடத்தையே விட்டுட்டு அவங்கக்கிட்ட ஓடினாரு. என்ன பண்ணுறது, பாஸுங்கிறதால நம்மளால் எதிர்த்து பேசவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி அவர் சொந்தக்காரரை பார்க்கட்டும்னு சொல்லி நாங்களும் அமைதியாக இருந்துட்டோம். அப்புறம் நாங்கள் ஃபார்மாலிட்டிக்கு நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு அங்கே எப்படியாவது வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி இடம் பிடிக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக போச்சு. சாப்பிட்டு வீடுத்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பாடா எப்படா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாசு வீட்டு கல்யாணம் ஓரளவு வந்து ரிசப்ஷனோட முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில் தான் அந்த கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணம் வேறையா. சம்சாரம் ரெண்டு இன்ச்சு பார்டர் பட்டு போட்ட சேலை கட்டிக்கிட்டு கொஞ்சமாக வந்து நகை போட்டுட்டு கிளம்புனா. அப்புறம் ஏன் இப்படி கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டோம். அதுக்கு அவ சொன்னா, ஏங்க அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதுங்க, அவங்களே வந்து பாவம், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், கார்லாம் வந்து எடுத்துகிட்டு கிளம்ப வேணாம், நம்ம இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக கிளம்பலாம் அப்படின்னா அவங்களே வந்து சுமாராக தான் இருப்பாங்க. அளவோடு இருக்கிறது தாங்க நல்லது. நம்ம காரில் போய் இறங்கிட்டு பட்டு புடவெல்லாம் கட்டிட்டு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போனால் அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம மேலே கண்ணு பட்டுட்டோம்னு அவளே சொன்னான். அப்புறம் அதுக்கு அப்பீல் பண்ணவா முடியும்? நானும் பைக் எடுத்துகிட்டு கிளம்புனேன். கவரில் இரநூத்தி ஒரு ரூபா போட்டு சீல் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு இதுவே பெருசு அப்படின்ற எண்ணம் வரைய எங்களுக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த ஊர் மெயின் ரோட்லேருந்து உள்ளார மூணு நாலு கிலோமீட்ரு இருக்கும். மெயின் ரோட்லேருந்து தோரணமாக கட்டியிருந்துச்சு. வேறு எதுவும் விசேஷம் போகலன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டோம். சரி ரைட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் போக போக தான் தெரிஞ்சுது, அது எங்கள் வீட்டில் தினம் கீரை வைக்கிற அந்த கீரைக்கம்மாரம்மா வீட்டு கல்யாணத்து தான் சொல்லிட்டு ஊர் பூரா வாழ்த்து போட்டுற போஸ்டராக வந்து அடித்து ஒட்டியிருந்தாங்க. செம்ம போஸ்டரு. போக போக தோரண தோரணம் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வரிசையாக விலை உயர்ந்த கார்லாம் நின்றுச்சு. நான் எங்கள் காரை எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து யோசித்தேன், பட்டு புடவெலாம் கட்டலாமான்னு சொல்லி என் மனைவிட்டி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசித்தப்போ இங்கே கல்யாணத்தை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. கார்லாம் விலையுயர்ந்த காராக நின்றுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்த மாதிரியே இருந்துச்சு. கல்யாணம் நடக்கிற வீடுன்னு சொல்லி சொன்னால் அடிச்சு போடுவாங்க. அவ்வளோ பெரிய பங்களா இருக்குது. தெருவே அடைச்சி பந்தல், எக்கச்சக்க கூட்டம், ஒரே பட்டு சேலையாக இருந்தது பெண்கள் கூட்டம். அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தா நாங்கள் ரொம்ப சுமார் தான். உள்ளே விடுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கே வந்து கூச்சமாக போயிடுச்சுன்னா பார்த்துங்களேன். வெறிய நாங்கள் தயக்கத்தோடு நின்றுக்கிட்டு இருந்தோம், போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அப்போது கீரைக்காரமாக தற்செயலாமல் அந்த டைமில் வெளியில் வந்துச்சு. எங்களை பார்த்துட்டு நேராக ஓடி வந்துச்சு. வாங்கய்யா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு உள்ளே போச்சு. எனக்கு அடையாளமே தெரியல அந்த அம்மாவை பார்த்தப்போ. அரை அடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகை, பெரிய ஜமீன்தார் அம்மா மாதிரி ஜொலிச்சிச்சு. எங்களை உள்ளார கூட்டிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமக்களை கூப்பிட்டு காலில் விழுங்க சொல்லிச்சு கீரைக்காரம்மா. ஐயா உங்களை போல படித்த பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி சொன்னிச்சு. நாங்கள் ஆசீர்வாதமும் பண்ணோம். கொண்டு போயிருந்த இரநூறுவா கவர் எங்களுக்கு கூசிச்சு. எப்படி கொடுக்கறதுன்னு யோசனையும் வந்துருச்சு. வேற வழி இல்லாமல் கொடுத்துட்டு திரும்பினவொடனே வாங்கையான்னு கூட்டிகிட்டு போய் தனியாக டேபிள் ஒதுக்கி பக்கத்தில் நின்று சாப்பாடு பரிமாறி சாப்பிட வச்சு கிளம்பும்போது தாம்பூல பைன்னு ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம்யா, நீங்கள் வந்ததில் மன சந்தோஷத்தோட வழி அனுப்புச்சு. வீட்டில் வந்து தாம்பூல பையை பிரித்தா அதுக்குள்ளே வெள்ளிச்சிமிலும் ரெண்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. இது எனக்கு புரியவே இல்லை. அப்போ தான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிகையை பிரித்து படித்து அதிர்ந்தே போயிட்டேன் நான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அந்த பத்திரிகையில் எழுதியிருந்தது எல்லாத்தையும் பார்க்கும்போது. ஏன்னா அந்த ஊர்லேயே மிகப்பெரிய விவசாய குடும்பம் அது. மகன் பேருக்கு நேராக எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் பொண்ணுக்கு பே பேருக்கு நேராகவும் எம்எஸ்சி அர்ஜி அக்ரிகல்ச்சர்னும் போட்டிருந்துச்சு.
பொண்ணு மாப்பிள்ளையுமே அக்ரிகல்ச்சர். சொந்தக்காரங்க எல்லாம் பெரிய பெரிய படிப்பு பதவியில் இருக்குன்னு சொல்லி அந்த பத்திரிகையில் தெரிஞ்சிச்சு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்காரமாக மறுபடியும் பழைய மாதிரியே பழைய சீலையை கட்டிக்கிட்டு மறுபடியும் கீரை கூடையோடையே வந்துச்சு. என்னால் ரொம்ப அந்த ஆச்சரியத்தை தாங்க முடியல. எப்படியாவது வந்து இந்த அம்மாட்ட வந்து கேட்கணும், இதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதையோட விசாரிச்சப்போ அந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்சிச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது நியாயம்தான். அந்த ஊரில் விவசாய குடும்பம் நாங்கள் அஞ்சு ஏக்கர் கீரை பயிரிட்டு இருக்கிறோம். மகன்தான் படிச்சுட்டு விவசாயத்தில் உதவி பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில் தான் வேலையும் பார்க்குறான். பொண்ணும் அதே கல்லூரியில் தான், அவளுக்கும் விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம். அதனால தான் இந்த காதல் கல்யாணம் முறையாக விவசாயம் செஞ்சு தரகரே இல்லாமல் நாங்களே வந்து வியாபாரமும் பண்ணுறோம். காலையில் வேனில் கொண்டாந்து இறக்கி தனித்தனியாக கூடையில் சுமந்து நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம். நான் ஆர்வத்தோடு நடந்து விற்கிறதுனால உடம்பும் எனக்கு நல்லாயிருக்கு, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னுச்சு. அந்த அம்மா தோற்றத்தை பற்றி கேட்போ கேட்டப்போ, ஏன் அங்கே ராணி மாதிரி இருந்தீங்க, நீங்கள் இங்கே இப்படி கீரை விற்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கீரை விற்கிறப்ப பட்டு சலையும் நகையும் போட்டுட்டு வந்தால் நல்லா இருக்கும் ஐயா, யாராவது என்கிட்ட வந்து கீரை வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது நாம் சும்மா நாற்பதாயிரம் மாதம் சம்பளம் வாங்குற நாம் என்ன அல்ட்ட அழட்டிக்கிறோன்னு நினைக்கிறப்ப வெக்கமாக இருந்துச்சு. அந்த விவசாயத்தை கையெடுத்து கும்பிடவும் தோணுச்சு. ஏன்னா அந்த அம்மா விவசாயியை அவ்வளோ தூரம் வந்து மதிக்கிறாங்க. நம்ம செய்கிற தொழிலில் ஆடம்பரம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மனசு எத்தனை பேத்துக்கு வரும்? பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போகிற நாமளே கோட் ஷூட் போட்டுக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு டை கட்டிக்கிட்டு என்னமோ பெரிய ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்குற மாதிரி பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு ஆஃபீஸுக்கு போய் கிளம்பி போவோம் தினமும். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபா சம்பளத்தை வாங்குறதுக்கு மாதம் மாதம் நம்ம படுற வேதனை நமக்கு தான் தெரியும். கண்டவங்கிட்டலாம் திட்டு வாங்குறது. ஆனால் கீரைக்காரமாக லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் பட்டுப்புடவை கிட்டுப்புடவை எதுவும் கட்டாமல் சாதாரணமாக ஒரு சேலையில் வந்ததுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்தாங்க பாரு. உண்மையிலுமே அது நம்மளை மெய் சிலிர்க்க வச்சிருச்சு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற ஐயன் குரல் நினைவுக்கும் வந்துச்சு. இந்த வீடியோ உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.